ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா சேனைக்கிழங்கு கறி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஈஸி ரெசிபி இது. தோசை, சப்பாத்தி, என் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். அருமையான டிஷ்ஷு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இப்போ இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் எள், ஒரு டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சோம்பு. இதை நல்லா எண்ணெய் விடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் நாலு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடானதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த சேனக்கிழங்கை பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி பழம், ஒரு வெங்காயம் இது மிக்சி ஜாரில் அடித்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் முதல்ல வறுத்து பொடி பண்ண மசாலாவை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் ஒரு கிளாஸ் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும்.
இப்போ இது லைட்டாக கலந்ததுக்கப்புறம் பொரித்து வச்சுருந்த சேனைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ இதையும் மூடி போட்டு குறையான தீவிலையே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், வெந்து வரட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக சேனைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. இது நான்வெஜ் சுவையில் சூப்பராக இருக்கும். இது சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.